ஆதியே துணை. சங்கார காலங்கொண்டு வந்த கன்னி சத்தினியே வாக்கு வரம் தாரும் தாயே. பிரம்ம பிரகாச மெய்வழி சாலையாண்டவர்கள் திருவடிகளை வணங்கி நமது மெய்வழி குல மக்களுக்கும் அதனை தொடர்ந்து கொள்ளும் உலக மக்களுக்கும் என்னுடைய நமஸ்காரம். நாம் நமது தெய்வமாகிய நமது குல தெய்வமாகிய நமக்கு தான் என்று இல்லை, இந்த உலகத்திற்கே அவர்கள்தான் தெய்வம். அத்தெய்வம் இந்த கடைசி கலியுகத்து கடைசியில் ஒரு திருமேனி தாங்கி வந்து மக்களையெல்லாம் அவர்களை நம்பி வந்த மக்களெல்லாம் ஆட்கொண்டு அந்த பரமபதத்தில் சேர்க்கும் பெருங்காரியத்தை செய்தார்கள், செய்கின்றார்கள், செய்வார்கள். அவருடைய ஒரே நோக்கம் இந்த உலக மக்கள் எல்லோருமே இந்த பரமபதத்தை அடைய வேணும் என்ற ஒரே நோக்கம்தான் எம்பெருமான் மெய்வழி தெய்வம் அவர்களுக்கு. அதே கவலைதான் கூட சதாசிவகாலமும். அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த மெய்வழி குலம் எப்படி இருக்குது அப்படின்னா, உபதேசம்னு ஒன்று இருக்குது, அது எப்படி எதை பற்றி தெரிஞ்சுக்கிறது, எங்கே தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு இன்னைக்கு வர்ற மக்கள் எல்லாம் வந்து இதில் இறங்கிட்டாங்க. இது தெரிஞ்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லை, தெய்வாவோட உத்தரவு இருக்குது. நமக்கு சத்குரு தேவையில்லை. இப்போ இந்த காலகட்டத்தில் குரு பெருமான் தேவையில்லை. குரு பெருமானுடைய செயல் முடிந்து விட்டது. அவர்கள் திருமேனியோடு இருக்கும்போது தான் அந்த செயல் வந்து நடைபெற்றது. அவருடைய இன்னைக்கு அந்த திருமேனி மறைந்த பிறகு தெய்வ செயல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. தெய்வ செயல் என்ன? அந்த யமனை அணுக விடாமல் காத்து ரட்சிக்கின்றார்கள். யமனுடைய செயல் என்ன? ஒரு மனிதனுக்கு யமனுடைய செயல் என்ன அப்படின்னு இதுவரைக்கும் இந்த உலக மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதோட செயலை நான் சொல்கிறேன். அவன் வந்து ஆரம்பத்தில் தாயினுடைய கருவறை விட்டு வெளியே நம்ம வந்த உடனே நமக்குள்ளதான் இறைவன் குடியேறாங்க. அதன் பிறகு வளர்ந்து ஆளாகி வர வர நம்ம அதை யோசிக்கிறதே கிடையாது. கடைசி காலத்தில் நம்ம ஆயுள் முடியும் போது, இதில் நம்முடைய ஆயுள் முடியும் போது பார்த்தோம்னா கடைசி நேரத்தில் நம்ம எதை எதையோ தேடுறோம். நம்ம புகழ் தேடுறோம், பொருள் தேடுறோம், வாழ்க்கையை தேடுறோம், நிம்மதியை தேடுறோம், சந்தோஷம் தேடுறோம். நமக்கு எது கிடைச்சாலும் பத்தலைங்கிற ஒரு நினைவு இருக்குது. எதுவும் இது போதும்னு யாரும் நம்ம நினைக்கிறதே கிடையாது. எல்லாம் தேடுறோம். ஆனால் ஒன்றே ஒன்று தவிர கடைசியில் இந்த தேகத்தில் இறைவனும் குடியிருக்கிறாங்க, அதே நேரத்தில் யமனும் குடியிருக்கிறாங்கன்றதை மறந்துடுவோம். பரமாத்மாவும் இந்த உடலில் தான் இருக்குது, ஜீவாத்மாவும் இந்த உடலில் தான் குடியிருக்குது. ஜீவாத்மா என்பது நாம், பரமாத்மா என்பது தெய்வம். இது ரெண்டு நமக்குள்ள இருக்குது. பரமாத்மா என்பது அறிவாக இருக்குது, ஜீவாத்மா என்பது மனமாக இருக்குது. அதனால தான் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு அவை பாட்டி சொன்னது. இதை வச்சு தான் அதை சொன்னது. ஆனால் இது வந்து நாம் என்ன பண்ணுறோம், அந்த மனம்ங்கிற எண்ணத்திலே தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அறிவுங்கிறத நம்ம தேட மறந்துடுறோம். மேலும் வந்து அந்த அறிவினுடைய வேலை என்ன, அந்த பேரறிவாகணும் அப்படிங்கிறத நாம் மறந்துடுறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையே தானே நம்ம விரும்புகிறோம். அப்போ சந்தோஷத்தோடு தான் நாமளும் போகணும் அப்படின்னு யாருமே இந்த உடலை ஒரு துச்சமாக நினச்சி தான் இதுவரைக்கும் மக்கள் பூரா வந்து நடந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உடலை வந்து பேணலை, இந்த உயிரை நாம் காக்கலை, ஏதோ உயிர் இருக்குது அவ்வளவுதான். அந்த உயிர் யார், அந்த உயிரில் என்ன இருக்குது, அது எப்படி நம்ம கைவசப்படுத்துறது, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வாய்ப்பும் அதை கொடுக்கறதும் கிடையாது. இந்த உடலில் அந்த ஜீவாத்மா என்பது நாம, மனம் என்பதும் நாம தான். அப்போ நமக்கு இந்த மனம் வழி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோமே தவிர அந்த அறிவின் வழியை நாம் போகிறது. எல்லாம் கேட்பாங்க, உனக்கு அறிவு இருக்குதா அப்படி கேட்பாங்க. அறிவு நமக்கு கிடையாது. ஏன்னா ஆசான் தான் அந்த அறிவு, சர்க்குரு பிரான் தான் அந்த அறிவாக இருக்கிறாங்க, தெய்வம் தான் அறிவாக இருக்கிறாங்கன்றது நம்ம வாழ்க்கையில் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படலை. அப்போ கடைசி நேரத்தில் என்ன ஆகுது, இந்த மனமானது யமனாகவும் அறிவானது சிவமாகவும் நமக்குள்ள இருக்கு. கடைசி நேரத்தில் இந்த அறிவின் வழி போனால் சிவமாகலாம், மனம் வழி போனால் சவமாகலாம். அப்போ யமனுடைய வேலை நம்மளை சவமாக்குறது தான். இந்த யமனை பற்றி தான் தெய்வம் வந்து வந்த வந்த பாரவான்களும் இறை புருஷர்களும் இந்த யுகத்தை பற்றி போதிக்கலை மக்களுக்கு. அவங்களுடைய நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர் நூல்கள் பாருங்கள், திருவாசகம், திருமந்திரம், தேவாரம், பகவத்கீதை, குருகீதை, குரான், இந்த மாதிரி நிறைய பைபிள், நமக்கு தெரிந்த வேதங்கள் இப்படி அது மாதிரி எல்லா மதத்துலேயும் வேதங்கள் இருக்குது. அந்த வேதங்களெல்லாம் நம்ம பார்த்தா இந்த இக செல்வத்தை பற்றி அவர்கள் பேசலைங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக விளங்கும். நம்ம தான் அதை பார்க்கறதே இல்லையே. இப்படி நமக்குள்ள வந்து ஒரு சாவு பாதை இருக்குது, சாயுச்ச பாதை இருக்குதுன்னு எடுத்து நிரூபிச்சவங்க மெய்வழி தெய்வம். மக்கள் பூரா சாவு பாதையை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அப்படி போகக்கூடாது. இந்த மனித ரூபம் எடுத்துட்டா சாவு என்பது கிடையாது. பின்ன சாவு என்றது எது அப்படின்னா, சாவுங்கிறது நம்ம வந்து சாவுன்னு நினைச்சு முடிவு பண்ணிட்டு இருந்துடுறோம். ஆனா அது சாவல்ல, நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம புறப்படுறோம். அது வந்து ரெண்டு வாழ்க்கை இருக்குது, சொர்க்கம், இன்னொன்னு நரகம். ஒன்னு இருந்தா சொர்க்கத்துல இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல இருக்கணும். நாம இதை ரெண்டு பத்தியே நம்ம யோசிக்கிறது இல்லை, சிந்திக்கிறது இல்லை. ஏன்னா இது எது வேணும்னு நம்ம வந்து தேடி அதை அடையிறது இல்லை. அந்த சொர்க்கத்துக்கு அனுப்புறவங்க யாரு, நரகத்துக்கு அனுப்புறது யமன்னு எல்லாருக்கும் இந்த உலகமே அறியும். ஒரு ஒரு மதத்திலையும் அதுக்கு பேர் வேற வேற வச்சிருக்காங்க. இஸ்ராயில், சாத்தான் அப்படின்னு அந்த யமனுக்கு உண்டான பேர் நிறைய அந்தந்த மதத்துல ஒரு நாமம் கொடுத்தாங்க. நம்ம இந்த நாட்டில் தான் யமன் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த யமன் என்ன செய்வான் அப்படின்றத பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. நம்ம அடுத்து அதை பார்க்கலாம். இப்போ இந்த மெய்வழியில தெய்வம் அவதரித்து வந்து பல ஆயிரக்கான மக்களை அந்த மெய்யில ஏத்துனாங்க. இன்னைக்கு அது எப்படி போச்சுது? மெய்வழின்ற ஒரு செயல் வந்து இந்த யமனை மிகைக்கிறதுக்கு தான் அந்த செயல். ஆனா மக்கள் பூரா அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, விரதம் இருக்கணும், தூங்கக்கூடாது, இதை தீட்சையை பத்தி தெரிஞ்சுக்கணும், மூலமந்திரம் சொன்னா போதும், இப்படியெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. மூலமந்திரம் இத்தனை எண்ணிக்கையில சொன்னா போதும், இது அப்படியே மக்களுக்கும் பழக்கி கொடுக்குறாங்க. புதுதா வர்ற மக்களுக்கு இது புரியலை. எப்படியாவது தான் நினைக்கிறத அந்த மக்களிடத்துல பிரயோகப்படுத்திடணும். இதைத்தான் வந்து இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்து இன்னைக்கு மெய்வழிச்சாலையில மெய் மதத்துல இன்னைக்கு நடந்து கொண்டு தெய்வம் அதை கொண்டு வரல. அவர்கள் செய்த செயல் யாராலும் செய்ய முடியாது. ஒரு மனிதனை தேவனாக்குற செயல், ஒரு நரனை சாகடிச்சு, நரனை சாகடினா சாகடிக்குதுல்ல. இப்ப பாத்தீங்கன்னா பெரியோர்கள்லாம் இது வரைக்கும் வந்த முருகப்பெருமான், விநாயக பெருமான், இப்படி வந்தவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிவபெருமான் ஒருத்தரை சாவடிக்கிற மாதிரி காமிப்பாங்க. அது சாகடிக்கிறது அவங்க குணங்களை வந்து சாகடிக்கிறது. அவங்க குணங்களை சாகடிச்சு தனக்குரியவனாக ஆக்கி கொள்றதுதான் பெரியோர்களுடைய செயல். அப்படிதான் தெய்வம் அந்த நரன்றை நினைவை அழி தான் ஒரு தேவனாகணுன்ற நினைவை ஊட்டி முதல்ல அதுக்கு மனுவாகணும், பிறகு தேவனாக்கணும்னு இந்த செயலை செய்து தான் ஒரு ஒருத்தரையும் மாற்றி அது படைக்கிறதுன்னு கூட சொல்லலாம் ஒரு மனிதனை. அந்த செயல் தான் தெய்வம் செய்தார்களே தவிர மற்ற உபதேசம் சொல்லி, ஏன்னா வந்தது ஈசன் தான், இறைவன் தான், பல சன்னதங்கள் பெற்ற ஆதி சர்வேஸ்வரன் தான், இந்த உலகத்தை படைச்ச கர்த்தா தான் நிரூபிச்சாங்க. அந்த உபதேசத்துல என்ன நிரூபிச்சாங்கன்னா அவர்கள் தான் இறைவன் சொல்லி நிரூபிச்சாங்க. அந்த யமனை வந்து ஏமாத்துறதுக்கு தீட்சைகள்லாம் வந்து உதவாது, உபதேசம்லாம் உதவாது. ஏன்னா தெய்வத்துடைய உத்தரவு, யமன் வந்து அந்த முள் முனையில கூட அவன் தவம் இருக்கிறான், அதனால யமனை மிகைக்க முடியாது. அது யாரால முடியும்? சன்னதம் பெற்ற பாரவான்களால் மட்டும்தான் அது அந்த யமனை மிகைக்க முடியும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அது நிரூபிச்சும் காட்டினாங்க. அப்ப அவர்களுடைய வல்லபம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மக்கள் எல்லாம் வந்து இதோ தெய்வம் வந்துட்டாங்க, நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு போறாங்க. தெய்வம் இதை வந்துட்டாங்க, இதோ நிக்கிறாங்க, நான் கிளம்புறேன், குடும்பத்தால சுபிட்சமா இருந்து எத்தனையோ அனதர் மக்கள் எல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இன்னைக்கும் அவர்கள் நம்பி வர்றவங்களுக்கு இந்த செயல் நடைபெறுது. இது வந்து நிச்சயம். இன்னைக்கு உபதேசம் வாங்கினாதான் அது அடைய முடியுன்றதெல்லாம் பொய்யான பொய்யே பொய், உபதேசம் எதற்கும் உதவாதுன்னு அவர்களுடைய திருவாக்குல யமன் படரடிவடு திரு மெஞ்ஞான குரல் அப்படிங்கிற கிரந்தத்துல தெய்வம் அவர்களுடைய திருவாயுரை, அதிலிருந்து வந்ததுதான் கிரந்தங்கள். அதுல என்ன உத்தரவு பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இறைவனின் சன்னதம் பெற்ற ஒரு தவமேருவின் இரக்கத்திற்கு பாத்திரமாகிற நற்குணம் உனக்கு வருவதற்காக வேண்டிய உபதேசம் என்று சொல்லி கண்ணில் கண்டதையெல்லாம் சொல்லி வைப்பார்கள். இந்த உபதேசம் எதுக்குன்னா, சாட்சாத் சர்வேஸ்வரன் அவங்க மேல நமக்கு அன்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கண்ணில் கண்டதெல்லாம் சொல்லி வைப்பாங்களாம். இந்த உபதேசம் அத்திருமேனியரின் ஒரு ரோமத்திற்கு கூட சமமாகாது. அவர்கள் கொடுத்த உபதேசம் தான். நல்லா இதெல்லாம் கவனிக்கணும் மக்கள்லாம். அவர்கள் கொடுத்த உபதேசம் அவங்களுடைய ஒரு ரோமத்திற்கு கூட உபயோகம். 1008 உபதேசம் வாங்கினாலும் எதில் வாங்குவாய்? சைத்தான் உட்கார்ந்திருக்கும் கண்ணில், பாம்பு உட்கார்ந்திருக்கும் செவியில், வண்டுலாவும் மூக்கில், நாய் உட்கார்ந்திருக்கும் வாயில், இவைகளில் தானே உபதேசம் என்று வாங்குவாய். அப்படி வாங்கின உபதேசத்தை எத்தனை கோடி தரம் உரு போட்டாலும் அது அவர்களின் ஒரு ரோமத்தின் உபயோகம் ஆகுமா? நிஜ செயலுடைய மெஞ்ஞான பாரவான்கள், அதாவது தேவ சன்னத முத்திரை தரித்து வந்துள்ள செம்மல்களின் இரக்கத்தினால்தான் ஒருவனுக்கு யமன் விலகுவான தவிர மற்ற எந்த உபதேசத்தினாலும் அவன் விலகவே மாட்டான். இது தெய்வத்துடைய திருவாக்கியம். யமன் படர் அடிபடு திருமெஞ்ஞான குரல் அப்படிங்கிற ஒரு கிரந்தத்திலிருந்து தெய்வம் உத்தரவை படிச்சோம். அதாவது வாங்குறது பூரா, ஏன்னா நாம சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்குது, கண்ணு இமைச்சுக்கிட்டு இருக்குது. அதனால இதை அந்த யமன் இந்த விஷயத்தினாலலாம் விலக மாட்டான். யாருடைய இரக்கத்துக்கு விலகுவான்? ஒரு தவ மேருவினுடைய அந்த சன்னதம் பெற்ற வந்த அந்த திருவுருவுக்கு மட்டும்தான் யமன் விலகுவான். இன்னைக்கு மெய்வழியில நிறைய பேர் இதை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஏமாற்றம் கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஒரு எடுப்பெடுத்து தெய்வ திருவாக்கியத்துல என்ன உத்தரவு பண்றாங்க. ஏன்னா அவர்கள் கொடுத்த உபதேசமே அது உதவாது அப்படின்னு தான் தெய்வம் உத்தரவு பண்ணி இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய இறக்க பெறதான் மக்களுடைய ஒரே குறிக்கோளாக இருக்கணும். அங்கிருந்து வர்றீங்க, வெளியில இருந்து வர்றீங்க, தெய்வத்தை நாடி வர்றீங்க, தெய்வத்துக்கு கையேந்துங்க. வேற யாருக்கிட்டயும் இது கொடுக்கறதுக்கு வல்லபம் கிடையாது. அவருடைய சீடர்களுக்கெல்லாமே இல்லை அப்படின் போது சும்மா புதுசா வந்துட்டு ஒருத்தர் இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் தான் குரு உட்கார்ந்துக்கிட்டானாக்கா அவங்க காலில் விழுந்தா உங்க தலையில இருக்கிற சிவம் போய் சவமாகிடும். இது நிஜம். அதுதான் ஒரு இடத்துல தெய்வம் பண்றாங்க. பிள்ளை தமிழ் ஆதிமை உதயபூரண வேதாந்தம் அந்த கிரந்தத்துல பிள்ளை தமிழ்ல உத்தம பொருளை அறிந்தேன் கண்ணால் என்றுள்ளரும் மடையரு உருமி கொண்ட நாய் முழு தேங்காய் தனை உருட்டுதல் என் செய்யும் பித்தர்கள் ஞானம் யமனாகினை முன் பொடி பொடியாகிவிடும் போவான் ஞானிகள் பழிப்பும் சேரும் பெருநரகம் மீளான் சத்திய சுத தணிகையின் வள்ளல் தாலோ தாலேலோ எந்தன் சர்க்குருவான தனி கருணாகர தாலோ தாலேலோ. அதாவது உத்தம பொருளை அறிந்தேன் கண்ணா, இந்த கண்ணுல தான் பார்த்தேன் பார்த்தேன்னுட்டு உளரும் மடையருங்களா அவங்க. உத்தம பொருளை அறிந்தேன் கண்ணால் என்று உள்ளரும் மடையரு. எவ ஒருத்த கண்ணு மூக்காதுன்னு சொல்ற அவங்களாம் மடையன். உருமி கொண்டேனாய் முழு தேங்காய் தன்னை உருட்டுதல் என்ன செய்யும். அதாவது தேங்காய் உடச்சிருந்தா கூட முட்டி மோதி உடச்சி பதம் பார்க்கும். இது முழு தேங்காய், மட்டை உரிக்காத தேங்காவை உருட்டி என்ன பண்ண போகுது? அது மாதிரிதான் இவனுங்க ஞானம் பூரா இந்த முழு தேங்காயில ஒன்றும் பண்ண முடியல. உருட்டி உருட்டி பார்க்கறது தேராது. முழு தேங்காய் தன்னை உருட்டுதல் என்ன செய்யும். இந்த பிதர்களுடைய ஞானம் யமன் ஆக்கினை முன் பொடி பொடியா யமனுடைய ஒரு பக்கம் மீச பார்த்தாலுமே அவளை கழிஞ்சிருவான்டா, அப்பவே அவனுடைய ஜீவ வித்து சிதறி போயிடும் தான் தெய்வ உத்தரவு. இதெல்லாம் வந்து தெய்வ வந்து தன் மக்களுக்கு கருணையோடு எடுத்து சொன்ன திருவாக்கியங்களை நினைச்சு நினைச்சு பாருங்க. நீங்களும் அதை கடை தேரணும், அந்த தெய்வ திருவடியை அடையணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நமஸ்காரம்.